Good afternoon friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரீஸ்டார்ட் பேட்சோட கிளாஸ் 2. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸஸ்க்கு போகலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்தவரையிலும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு ஜென்ரலாக இருக்க டவுட்ஸ் வந்து டவுட்ஸை பற்றியும் மெயின்ஸ் எக்ஸாமோட ஃபியரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் முக்கியமாக அதில் ஃபியர் ஆஃப் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன், எழுத்து தேர்வை கண்டு பயம். ஓகேங்களா? அதில் முக்கியமாக இருக்கிறது வந்து என்னென்னா மெயின்ஸ் எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது, அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஆஸ்பிரண்ட், நல்ல ஆஸ்பிரண்ட்ஸே எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பயத்தில் எல்லாருமே இருப்பாங்க. ஓகேங்களா? குரூப் 4 ஏதோ ஒரு ஜாப் இல்லை ப்ரிலிமினரி அப்ஜெக்டிவ் டைப் மட்டும் இருக்க எக்ஸாம்ஸ் மட்டும் எழுதிட்டு போயிட்டு அதில் சேஃபாக உட்காந்துப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் அவங்களுக்கு பொட்டன்ஷியல் இருந்துமே அதை தாண்டி போக மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு மெயினாக வந்து என்னென்னா மெயின்ஸ் எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டன்ற மைண்ட் செட் வச்சிருக்கிறது தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து அதை இந்த இதில் பார்க்க போகிறது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு இந்த கஷ்டன்ற மித்தை வந்து நம்ம உடைக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம இப்போ குரூப் 4 எடுத்துப்போம், இல்லை குரூப் 2ஓ இல்லை குரூப் 1ஓ எடுத்துப்போம். ஓகேங்களா? இதில் குரூப் 4ல் வந்து நமக்கு எவ்வளோ காம்படிஷனை பொறுத்தவரையிலும், காம்படிஷன் டிஃபிகல்ட்டி லெவலை பொறுத்தவரையிலும் தெளிவாக பேசலாம். குரூப் 4ஐ பொறுத்தவரை நமக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணும்னா அரௌண்ட் நமக்கு வந்து 80-85% ஓகேங்களா? 80%க்கு மேலே இருந்தால் தான் நமக்கு போஸ்டிங் கிடைக்கும். ஓகேங்களா? நமக்கு அரௌண்ட் 200க்கு 175 கொஸ்டின்ஸ்க்கு மேலே போட்டால் தான் நமக்கு போஸ்டிங். ஓகேங்களா? பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. குரூப் 2ன்னா நமக்கு அரௌண்ட் வந்து ஒரு லாஸ்ட் குரூப் 2ல் வந்து 145 அந்த ரேஞ்சிலே வந்துருக்கு. ஓகேங்களா? அப்போ 300 மார்க் நமக்கு 150 மார்க் போல் எடுத்தாலே, ஓகேங்களா, 50% ஆஃப் மார்க்ஸ் எடுத்தாலே நமக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். அதுக்கு மேலே நம்ம எடுக்க எடுக்க நமக்கு மேலே ரேங்கிங் வந்து மேலே போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது இங்கே இதுலேயே நமக்கு தெரியும். 80% ஆஃப் மார்க்ஸ் எடுக்கணும், 50% ஆஃப் மார்க்ஸ் எடுத்தாலே நமக்கு போஸ்டிங் கிடைச்சிரும். அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். இப்போ நான் ஒரு வாட்டி காமிச்சிறேன். குரூப் 4 பொறுத்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அரௌண்ட் 175 அந்த ரேஞ்சில் எடுத்தால் தான் தெரியும். நமக்கு லாஸ்ட் விட்டு கட் ஆஃப்ல கூட உங்களுக்கு தெரியும். நம்ம குரூப் 2, குரூப் 1 இது போல் எக்ஸாம்ஸ்லுமே அப்படி தான். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது வந்து லாஸ்ட் ஒன் வந்து குரூப் 2 பேப்பர். இதில் வந்து பாருங்கள் 151. ஓகேங்களா? இது வந்து அவர் வந்து அப்போ வந்து டிசிடிஓ போஸ்ட் எடுத்தார். அந்த டைமில் நமக்கு 145 அந்த ரேஞ்ச் எல்லாமே போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அதே குரூப் 4 எடுத்தீங்கன்னா அரௌண்ட் நமக்கு 175 அந்த ரேஞ்சில் எடுத்தால் தான் நமக்கு போஸ்டிங் கிடைக்கும். அந்த டேட்டாஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? இதுலேயே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குங்களா? டிஃபிகல்ட்டி லெவலை பொறுத்தவரையிலும் நமக்கு குரூப் 4ஐ விட குரூப் 2ஓ குரூப் 1ஓ அதில் வந்து நமக்கு காம்படிஷன் கம்மி. ஓகே, எதனால் கம்மினா படிக்கிறது எல்லாமே படிச்சிருவாங்க. அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம்னா படித்து இது பண்ணிடலாம். பட் ஆனால் மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் பொறுத்தவரையிலும் நமக்கு அது ஒரு ஸ்கில் மாதிரி தான். ஓகேங்களா? அந்த ஸ்கில் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்காது. என்னதான் நிறைய கண்டென்ட் இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சாலும் இந்த வே ஆஃப் ப்ரெசன்டேஷனை வந்து அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா?
அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கும் அவங்க ரெடியாக இல்லை. ஏதோ ஒரு ஜாபுக்கு போயிட்டு ஏதோ ஒன்று பண்ணால் போதுன்ற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து டிஃபிகல்ட்டி லெவலை பொறுத்தவரையிலும் நான் குரூப் 4 விட குரூப் 2 அண்ட் குரூப் 1 அதில் வந்து கம்மியாக இருக்குன்றதும் தெளிவாக சொல்கிறோம். ஓகேங்களா? அண்ட் அந்த ஸ்கில்லை பொறுத்தவரையிலும் என்னென்னா நம்ம படிக்கிற மாதிரி தான். ஓகேங்களா? ஸ்கில்லும் நாலேஜும் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஸ்கில்லுன்ற வந்து நம்ம டே பை டே கற்றுக்கிட்டா அது கடைசி வரலும் மறக்காது. எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம நீச்சல் அடிக்க, ஸ்விம் பண்ணுறது, சைக்கிள் ஓட்டுறதோ, வண்டி ஓட்டுறதோ, இந்த மாதிரிலாம் செய்கிறோம் தெரியுமா? ஃபஸ்ட் இனிஷியலாக கஷ்டமாக இருக்கும். ஒன்ஸ் நம்ம கற்றுக்கிட்டா அது லைஃப் லாங் மறக்காது. அது மாதிரி தான் பேப்பர் ப்ரெசன்டேஷனும் ஒரு ஸ்கில்லு தான். ஒன்ஸ் அது ஃபஸ்ட்டு பழகிறவரில் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் அது ஒன்றும் பெருசாக நமக்கு பயமே இருக்காது. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் குரூப் 4 எக்ஸாம்ஸும் இந்த குரூப் 2 குரூப் 1 மெயின்ஸ் எக்ஸாம்ஸும். ஓகேங்களா? ஃபஸ்ட் இனிஷியலாக அதை பார்க்குறதுக்கு பயமாக இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட் ஒன்ஸ் அந்த ஸ்டேஜை நீங்கள் ரீச் பண்ணி கற்றுக்கிட்டீங்கன்னா அது எப்போவுமே மறக்காது. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து குரூப் 4லேயும் அந்த மாதிரி ரீசன் அந்த அதுலேயே செட்டில் ஆகிறதுக்கு வந்து இந்த ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் படுறது தான். ஓகேங்களா? அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம அதை கற்றுக்கிட்டோம்னா அது நம்ம கடைசி வரலும் யூஸ் ஆகும், மற்ற எல்லா எக்ஸாம்ஸ்லையும் யூஸ் ஆகும். நம்ம ஒரு ஹையர் போஸ்ட்டுக்கு போனோம்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மெயின் எல்லாத்துமே அதுக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸாக இருக்கும். குரூப் 1 குரூப் 2 யூபிஎஸ்சியோ எந்த மெயின்ஸ் எக்ஸாம் ஒரு நல்ல போஸ்டிங்க்கு போயிடணும், கிரேட் 1 கிரேட் 2லாம் போனோம்னா உங்களுக்கு கண்டிப்பாக தேவை, அதை நீங்கள் கற்றுக்கணும். ஓகேங்களா? இந்த குரூப் 4 இதெல்லாம் வந்து நாலேஜ் பேஸ்டு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ஸ்கில். நாலேஜ்ன்றது நம்ம ஒரு நாள் நைட்டு 2 நாளில் கூட உட்காந்து கற்றுக்கலாம். ஓகேங்களா? என்னவோ அந்த ஐடியா, அந்த டாப்பிக்கை பற்றி என்ன சொல்கிறாங்களோ அந்த ஐடியாலாம் வந்து கற்றுக்கலாம். ஆனால் அது வந்து டக்கு டக்குன்னு மறந்துடும். ஓகேங்களா? அப்போ மறந்துடும். ஸ்கில்லுன்றது வந்து அப்படி கிடையாது, எப்பவும் மறக்காது, அது நம்ம கூடவே இருக்கும். இதுதான் நாலேஜுக்கும் ஸ்கில்லுக்கும் அதுக்கான இது பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து ஸ்கில் வந்து ஒரே நாளில் நம்மளால் டெவலப் பண்ண முடியாது, டே பை டே தான் கற்றுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ சைக்கிள் ஓட்டுறீங்கன்னா ஒரே நாளில் நீங்கள் சைக்கிள் ஓட்டுக்க மாட்டீங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தள்ளிருப்பீங்க, அப்புறம் சைக்கிளை பேலன்ஸ் பண்ணியிருப்பீங்க, அப்புறம் ஆஃப் பெடல் போட்டிருப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிருப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் ஸ்கில்லுன்றதும் கொஞ்சம் டைம் ஆகும். ஓகேங்களா? அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறப்பவே மெயின் இப்போ குரூப் 1 குரூப் 2 ஃபோக்கஸ் பண்ணி வரீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப ப்ரிலிம்ஸு மெயின்ஸுன்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்குமே வந்து நீங்கள் டைம் அலோகேட் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் என்ன தான் ப்ரிலிம்ஸில் வந்து 200க்கு 190 கொஸ்டின் போட்டு நீங்கள் மெயின்ஸுக்கு போனாலும் அங்கே திரும்ப அங்கே வந்து ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும். அங்கே போய் நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்க 2 மாதம் 3 மாதத்துலேயோ வந்து உங்களால் ஃபுல்லாக உங்களால் இது பண்ண முடியாது. ஓகேங்களா? அது அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணுறது கண்டிப்பாக கொஞ்சம் டைம் ஆகும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அது எக்ஸாம் ப்ராசஸை புரிஞ்சுக்கிறதுக்கு, எப்படி நோட்ஸ் எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறது, எப்படி சிலபஸ் ஃபுல்லாத்துக்கும் நோட்ஸ் எடுக்கணும், எப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ணணும், அப்புறம் அந்த ப்ரெசென்ட் பண்ணுறதுல எந்த பாயிண்ட்லாம் வந்து வரிசையாக எந்த பாயிண்ட் ஃபஸ்ட்டு வரணும், எந்த பாயிண்ட் செகண்ட் வரணும். ஓகேங்களா? அப்புறம் அதில் எந்த கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணால் அதிகமாக மார்க்ஸ் வரும். ஓகேங்களா? எந்த கொஸ்டினை வந்து ஸ்கிப் பண்ணணும், எந்த கொஸ்டினை வந்து அந்த பொசிஷனில் செலக்ட் பண்ணியிருந்தா நமக்கு டைம் கன்சியூம் ஆகும், மார்க்கும் அதிகமாக வரும்.
இல்லை அது போல் ஒன்று ஒன்றுத்தையும் இது பண்ணணும். அண்ட் வந்து எந்த எந்த பாயிண்ட்டை வந்து நம்ம பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுக்கணுன்ற போல் நிறைய இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை டெவலப் பண்ண முடியும். ஒரே நாளில் வந்து டெவலப் பண்ண முடியாது. ஓகேங்களா? பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். நிறைய திரும்ப திரும்ப டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். நோட்ஸ் நம்ம ஹேண்ட் நோட்ஸ் எடுத்து அதை திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுறப்ப நமக்கு பாயிண்ட்ஸ் வந்து ஈஸியாக ஃப்ளோவாக வரும். ஓகே, நம்மக்கிட்ட பாயிண்ட்ஸ் இல்லை, அந்த கண்டென்ட் நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக அந்த யோசிச்சு யோசிச்சு எழுதுனா கண்டிப்பாக டைம் பத்தாது. ஓகேங்களா? இது போல் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் இந்த முக்கியமாக இந்த மெயின்ஸ் ப்ரோக்ராம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ரீசனே அதுதான். ஓகேங்களா? ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி நம்ம குரூப்பில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஜான்வரி 22nd நமக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஷெடியூல்ஸ் அது எல்லாமே வந்து நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவதுக்கப்புறம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதுதான், இதை சொல்லணும். இந்த டிஃபிகல்ட்டி லெவலை பொறுத்தவரையிலும் குரூப் 4ஓ மற்ற அப்ஜெக்டிவ் டைப்ஸ் எக்ஸாம்ஸிலும் மெயின்ஸ் எக்ஸாம்ஸில் கம்மியாக இருக்கும். அதுக்கு என்னென்னா காம்படிஷன் கம்மியாக இருக்கும். அதுக்கு என்னென்னா இந்த ஸ்கில் இல்லை, இந்த ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லாதவங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ரீசன்ஸாக தான். ஓகேங்களா? ஒரு அரௌண்ட் ஒரு 50 to 60%, அதிகபட்சம் வந்து ஒரு 60% ஆஃப் மார்க்ஸ் மேலே போகாது. ஓகேங்களா? எந்த மெயின்ஸ் எக்ஸாம்ஸ்னாலும் சரி 60% நீங்கள் எடுத்தாலே போதும். அண்ட் வந்து இங்கே செகண்ட் எல்லாருக்கும் இன்னொரு டவுட் வந்து என்னென்னா, நம்ம மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து எல்லா கொஸ்டின்ஸும் கரெக்டாக எழுதணும். ஓகேங்களா? ஏதோ ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து தப்பாக எழுதிட்டாலே நமக்கு போயிடுச்சு கிடைக்காதுன்ற மாதிரி மைண்ட் செட்டு. அண்ட் இந்த முறை நான் குரூப் 2 நான் இன்டர்வியூ போஸ்ட்டோ குரூப் 1 மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களே நம்ம ஸ்டூடெண்ட்ஸே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக எழுதிட்டேன் இல்லை மாற்றி எழுதிட்டேன்றது எக்ஸாம்ஸ் ஹால்லையோ இல்லை எக்ஸாம் ஹாலில் தெரிஞ்சுட்டா அங்கேயே அவங்க பாதி மைண்ட் செட் அவுட் ஆகிடும். ஓகேங்களா? எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தால் கூட ஃபஸ்ட்டு பேப்பரை முடிச்சுட்டு வந்த உடனே குரூப் 1க்கு அந்த தப்பாக எழுதிட்டோம் இதுக்கப்புறம் கிடைக்காது, செகண்ட் பேப்பருக்கே நிறைய பேர் போகாமல் இருப்பாங்க. ஓகேங்களா? செகண்ட் பேப்பர் தேர்ட் பேப்பர்லாம் அது நம்ம ஆல்ரெடி பார்த்து காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. ஆப்சன்டேஜ் லிஸ்ட்டு எக்ஸாம்ஸ்க்கு ஃபஸ்ட் எக்ஸாமுக்கு வந்துட்டு செகண்ட் எக்ஸாமுக்கு வராமல் போகிறாங்க, செகண்ட் எக்ஸாமுக்கு வந்து தேர்ட் எக்ஸாமுக்கு வராமல் போகிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ரீசன்ஸால் தான். இதுக்கப்புறம் நமக்கு எங்கே கிடைக்க போகுது அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்காங்களா அவங்களுக்கு எல்லாருக்குமே தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் எக்ஸாம் ஹாலில் எழுதுக்குள்ள ஏதோ ஒரு கொஸ்டின் தப்பாக எழுதிட்டாலோ இல்லை மாற்றி எழுதிட்டாலோ இல்லை சில கொஸ்டின்ஸ் தெரியவே இல்லை. ஓகேங்களா? ஒரு 4 கொஸ்டின் எழுத வேண்டிய இடத்துல உங்களுக்கு 3 கொஸ்டின் தான் தெரியுது, ஒரு கொஸ்டின் தான் எழுதுனே தெரியல, சுத்தமாகவே உங்களுக்கு தெரியலனா கூட நீங்கள் அதை பயப்பட தேவையில்ல. தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் வந்து எழுதிட்டு அந்த கொஸ்டின் சும்மா எழுதிட்டு வரலாம். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் அதை அட்டன் பண்ணாமல் தப்பாக வாங்கியும் ஓகேங்களா 3 கொஸ்டின் 4 கொஸ்டின்ஸ் 0 மார்க் வாங்கியுமே டாப்பர் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கான ப்ரூஃப் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து குரூப் 1 எடுத்துப்போமே, குரூப் 1 டாப்பர், குரூப் 2 பேப்பர் ரெண்டுமே காமிக்கிறேன். ரெண்டுத்துலையுமே வந்து நிறைய கொஸ்டின் 0 எடுத்திருக்காங்க. சில கொஸ்டின்ஸ்ல பேப்பர் கம்ப்ளீட் பண்ணவும் கிடையாது. அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அந்த மாதிரி இருந்துமே டாப்பர் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? அதனால நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் பயப்பட தேவையில்ல. 100% நமக்கு எல்லா கொஸ்டின்ஸும் தெரியணும் அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்தவரையிலும் நமக்கு அரௌண்ட் ஒரு 50 to 60% தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணதை வச்சோ நம்ம இது பண்ணதை வச்சோ வரும். ஓகேங்களா? நம்ம படித்ததும் இதெல்லாம் வரும். கரண்ட் அஃபேர்ஸோ ஸ்டாட்டிக் போர்ஷனோ எதுனாலும் மிச்சம் இருக்க போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம எங்கேயோ படித்தது கேள்விப்பட்டது அதை வச்சு மேனேஜ் பண்ணணும். ஓகேங்களா? அந்த மாதிரி மேனேஜ் பண்ணியுமே வந்து நல்ல மார்க்ஸும் எடுக்க முடியும். அதுக்கான நான் பேப்பரும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இவங்க வந்து குரூப் 1 டாப்பர். ஓகேங்களா? 2019 வந்த லிஸ்ட் படி. இதில் வந்து இவங்க 2 கொஸ்டின், ஒரு 10 மார்க்கு ஒரு 15 மார்க் வந்து 0 மார்க் தான் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இருந்துமே வந்து மொத்தமே வந்து 250 மார்க்கில் 35 மார்க் இங்கேயே விட்டு மிச்சம் இருக்க 215 மார்க்கில் ஃபஸ்ட் எவாலுவேட்டர் வந்து 165 மார்க் போட்டிருக்காரு. செகண்ட் எவாலுவேட்டர் வந்து 149 மார்க் போட்டிருக்காங்க. ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி 157 மார்க் போட்டிருக்காங்களா. இங்கே வந்து நார்மலாக பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, ஒரு அரௌண்ட் 60 to 80% of students வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சப்போஸ் இப்போ ஏதாவது ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணிட்டோம், இல்லை தெரியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து அங்கேயே வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க. மற்ற கொஸ்டின்ஸ் அவங்களால பண்ண முடியாது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், செகண்ட் கொஸ்டின் 52 கொஸ்டின். பட் இவங்க வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்கன்னா அது எப்படின்னா திரும்ப திரும்ப அது டெஸ்ட் ப்ராக்டிஸ் போடுறது அந்த மாதிரி இதுதான். ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த அப்புறமே சில பேருக்கு வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் தப்பாக, இந்த ஃபஸ்ட் பேப்பரை தப்பாக போட்டுட்டோன்னு சொல்லிட்டு இது ஆவாங்க, டென்ஷன் ஆகிடுவாங்க. சில பேர் எக்ஸாம் ஹால்லே தெரியும் இந்த கொஸ்டின் தப்பாக எழுதிட்டோமே சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கவங்களாம் நீங்கள் பயப்பட தேவையில்லன்னு சொல்கிறது, அங்கே தப்பு பண்ணுறதும் சகஜம்தான். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணாலும் நீங்கள் ரொம்ப பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். இங்கே ஒரு செகண்ட் கொஸ்டினுக்கும் 0, 24th கொஸ்டின்ஸ்க்கும் 0 தான். ஓகேங்களா? மிச்சத்தில் கூட கொஞ்சம் கொஞ்சம் மார்க் வாங்கியிருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா இதுதான், சில கொஸ்டின் தெரியலையோ இதுலையோ தப்பாக எழுதிட்டீங்கன்னா நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்ல. நமக்கு தேவை வந்து அரௌண்ட் ஒரு 60 to 60% mark எடுத்தாலே நமக்கு ஒரு போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைச்சிரும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அங்கே ரொம்ப இது பண்ணவும் தேவையில்ல. மிஸ்டேக் பண்ணுறது இயல்பு தான். அந்த மாதிரி பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இவ்வளோ ஒரு 35 மார்க்கு தப்பாக எழுதியுமே அந்த விட்டுட்டுமே அவங்களால போஸ்டிங் வாங்க முடியும். நம்ம குரூப் 2 பேப்பர்லேயும் அந்த மாதிரி நம்ம நிறைய பார்க்கலாம். ஓகேங்களா? எல்லாருமே இது பண்ணுறது நார்மல் தான். இவங்க வந்து இவர் வந்து டிசிடிஓவாக இருக்கார். இவங்க குரூப் 2ல் 2019 எத்தனை கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்காங்க பாருங்க. 1, இதுலேயும் 0 இல்லை, 2 கொஸ்டின்ஸ் 0 வாங்கியிருக்காரு. நிறைய 0.5லாம் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அது மாதிரி எல்லா கொஸ்டின்ஸும் கரெக்டாக எழுதணும், அக்யூரேட்டாக எழுதணுன்றதுலாம் இது கிடையாது. ஓகேங்களா? தப்பு பண்ணுறது சகஜம்தான். அந்த மாதிரி பண்ணி இது பண்ணலாம். ஓகேங்களா? போஸ்டிங் வாங்கலாம். நீங்கள் அதனால் ரொம்ப அதை நினச்சி ரொம்ப இது பண்ண தேவையில்லை. 1 2 3 4 5 கொஸ்டின் குரூப் 2 2019 ஒரு 5 கொஸ்டின்ஸில் வந்து 0 வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்படி இந்த மாதிரி டிசிடிஓ போஸ்ட் கிடச்சிருக்கு. தமிழ் எழுதிருக்காங்க. அதனால நீங்கள் என்னென்னா ரொம்ப இது பண்ண தேவையில்ல, ரொம்ப பயப்பட தேவையில்ல. எல்லா கொஸ்டின்ஸும் கரெக்டாக இருக்கணும், எல்லா கொஸ்டின் டேட்டாஸ் கரெக்டாக இருக்கணும், அந்த மாதிரிலாம். ஓகேங்களா? தேர்ட் இம்பார்ட்டன்ட் வந்து என்ன சொல்லணும்னா, கண்டென்ட் வந்து நமக்கு எல்லாமே 100% தெரியணும். அப்படி தான் நமக்கு மேக்ஸிமம் மார்க் கிடைக்கும். ஓகேங்களா? எல்லாமே ப்ராப்பராக அப்படியே நமக்கு புக்கில் கொடுத்துருக்க மாதிரி அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்டை வச்சுட்டு ஜென்ரலிஸ்டிக்காக நீங்கள் எழுதுனா கூட அந்த கொஸ்டின்ஸில் மேக்ஸிமம் மார்க் வாங்கலாம். ஓகேங்களா?
இவங்க குரூப் 1 டாப்பர் இதில் தான் இப்போது குரூப் 2ல் வேலை செய்கிறாங்க. இவங்க குரூப் 1 பேப்பர்ஸை பாருங்கள். ஓகேங்களா? இவங்க அசிஸ்டன்ட் லேபர் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. இவங்க பேப்பரில் இந்த is domestic violence a private issue of social problem discuss, இந்த டீட்டெயில்டு ஆன்சர் தான் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இதுக்கான வீடியோ நீங்கள் பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஓகேங்களா? இதில் எதுவுமே வந்து நமக்கு எல்லாமே வந்து ஜென்ரலிஸ்டிக்கான ஆன்சராக தான் இருக்கும். இந்த கொஸ்டினை பற்றி உங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஒரு கண்டென்ட்டோ இந்த இதெல்லாம் கிடையாது. நார்மலாக டொமஸ்டிக் வயலன்ஸ் தான் என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரலிஸ்டிக்காக ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு ப்ராப்பராக சைட் ஹெட்டிங் போட்டுட்டு அதுக்கு என்னென்ன ரீசன்ஸ், என்னென்ன மெஷர்ஸ்லாம் எடுத்திருக்காங்கன்னு ப்ராப்பராக போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஜென்ரலிஸ்டிக்காக எழுதுனா கூட உங்களால் ஃபுல் மார்க் வாங்க முடியும். இதுக்கு 15க்கு 15 போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஃபுல் மார்க் போடுவாங்களான்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும் மெயின்ஸ் எக்ஸாமில், அதுக்காக பார்த்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஒரு கொஸ்டின் நம்பர் 16, கொஸ்டின் நம்பர் 16ல் 15 மார்க் இருக்கு. இது ஒரு 15 மார்க் கொஸ்டினுக்கு 15 மார்க்குக்கு 15 மார்க் போட்டிருக்காங்க. செகண்ட் எவாலுவேட்டர் 12 மார்க் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுபோல் நீங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு அக்யூரேட்டாக கரெக்டாக தெரியணுன்றதெல்லாம் இது கிடையாது. ஓகேங்களா? இதுதான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்தவரை நீங்கள் நிறைய பேர் தப்பு பண்ணுறது, ஓகே, ஃப்ரெஷர்ஸும் சரி இவங்களும் ஆல்ரெடி படிக்கிறவங்களும் சரி, என்ன சொல்கிறேன், ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வர்ற வரலும் ப்ரிலிம்ஸ்னு அதே ஃபோக்கஸ் பண்ணுறது. ஆல்ரெடி நம்ம 2 வருஷம் 3 வருஷம் படிக்கிற ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அவங்க பண்ணுற தப்பு என்னன்னா, ஏன் அவங்களுக்கு வந்து மெயின்ஸ் எக்ஸாம் கிளியர் ஆக மாட்டேதுன்னு ரீசன்னா, ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வர வரலுமே ப்ரிலிம்ஸ் ப்ரிலிம்ஸ் ப்ரிலிம்ஸ்னு அதே படிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம திரும்ப திரும்ப எத்தனை முறை படித்தாலும் அதே ரிவோல்ட் தான், அதே நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட், அதே பாலிட்டி, அதே ஆர்டிக்கல், அதே தான். ஓகேங்களா? என்னன்னா ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகிறோம்னு அவங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி 2-3 எக்ஸாம்ஸும் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே மெயின்ஸ்க்கான மெயின் ஃபோக்கஸ் பண்ணாமல் திரும்ப திரும்ப அந்த ப்ரிலிம்ஸ் இது அதுவே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஒரு ரீசன். ஃப்ரெஷர்ஸ் பண்ணுற தப்பு என்னன்னா, ஃப்ரெஷர்ஸ் இப்போ ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் டைம் எடுத்துட்டு படிக்க வராங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகிட்டேனே அதுக்கப்புறமேட்டா மெயின்ஸ்க்கு வந்துடுறேன்ற மாதிரி வராங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு நமக்கு நோட்டிஃபிகேஷன் விடுறதுல கொஞ்சம் டிலே ஆகும், எல்லாம் பண்ணும். ப்ரிலிம்ஸ் முடிஞ்சுட்டா டக்கு டக்குன்னு எல்லா ப்ராசஸும் போயிட்டே இருக்கும். சில டைமில் வந்து ப்ரிலிம்ஸோட ரிசல்ட் ஒரு மாதத்துலாமே நமக்கு விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாதம் 2 மாதம் ஒரு மாதத்துல விட்டுட்டாங்கன்னா நம்மளால மெயின்ஸ் கவர் பண்ண முடியாது. ஏன்னா ப்ராப்பராக நம்ம நோட்ஸ் எடுக்கணும். ஓகேங்களா? ஒரு ஒரு டாப்பிக்கு நம்ம நோட்ஸ் எடுத்துட்டு அதை திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணணும். ஓகேங்களா? நிறைய மெட்டீரியல்ஸ், நிறைய புக்ஸ் நீங்கள் ரெஃபர் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. நீங்கள் பார்த்துட்டு ஒழுங்காக ப்ராப்பராக ஸ்கூல் புக்ஸ் ஒன்ஸ் பார்த்துட்டு ஏதாவது ஒரு புக்கு ரெஃபரன்ஸ் புக் எடுத்துக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் ப்ராப்பராக நோட்ஸ் எடுத்துகிட்டு அதை தான் நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஏதாவது அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் வந்து சைடில் எழுதி வச்சுட்டு நீங்கள் அங்கே கரண்ட் டேட்டாஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த நீங்கள் எடுத்த நோட்ஸ்லேயே சைடில் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை ஸ்டிக் நோட்ஸ் ஏதோ ஒன்று போட்டு நீங்கள் எழுத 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 தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப அதை பார்க்குறப்ப தான் உங்களுக்கு மைண்டில் வரும். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸோ ஏதோ ஒன்று அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக இது பண்ணும், ரீகால் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை விட்டு நீங்கள் ஸ்கூல் புக்ஸோ இது நிறைய புக்ஸ் அந்த இன்ஸ்டியூட்டில் அந்த மெட்டீரியல் கிடைக்கிறாங்க, ரிட்டன் நோட்ஸ் கிடைக்குது, அது கிடைக்குது, இது கிடைக்குது, நீங்கள் மாறி டக்கு டக்குன்னு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது மோஸ்ட்லி அது பலன் தராது. உங்களுக்கு அது செட் ஆகாது. ஓகேங்களா? அதனால தான் வந்து ரிசல்ட் வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. 2 வருஷம் 3 வருஷமாக படிச்சுக்கும் உங்களால் கிளியர் பண்ண முடியாதுக்கான ரீசன்ஸும் அதுதான். ஓகேங்களா? உங்களுக்கு இதை பற்றி ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தராக ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? முக்கியமாக வந்து இது ஒரு ஸ்கில்லு, இது வந்து நீங்கள் கற்றுக்க முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒரே நாளில் வராது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு இப்போ குரூப் 4 இது போல் எக்ஸாம்ஸ்னால் வந்து நமக்கு நாலேஜ் பேஸ்டு எக்ஸாம்ஸ் தான். என்ன கண்டென்ட்டு என்னன்றது நம்ம டக்கு டக்கு டக்குன்னு படிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி ஒரு மாதம் உட்காந்து கண் முழிச்சு படித்தா கூட நம்ம அந்த சிலபஸை கவர் பண்ணி அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். பட் ஸ்கில்லுன்றது அப்படி கிடையாது, ஸ்லோவாக தான் வரும். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் அதை அட்டைன் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் சாகிற வரையிலும் அது மறக்காது. ஓகேங்களா? இது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷராக ஸ்டார்ட் பண்ணுறீங்க எதுனாலும் சரி, ரெண்டுத்துக்குமே டைம் அலோகேட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ ஃபுல் டைம் உட்காந்து படிக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு உட்காந்து மெயின்ஸுக்கு நீங்கள் குரூப் 1 குரூப் 2 டார்கெட் எடுத்து படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு 6 ஹவர்ஸ் கூட நீங்கள் அப்ஜெக்டிவ் எக்ஸாம்ஸ் இது மற்ற இதுக்கெல்லாம் படிச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வந்து மெயின்ஸ்க்கு நீங்கள் அலோகேட் பண்ணலாம். இல்லை நீங்கள் உங்கள் படிச்சுட்டே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மைண்ட் ஒரு மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ சிலபஸில் ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் சில டாபிக்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the topics வந்து சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த டாபிக்ஸ்லாம் நீங்கள் அப்படியே ப்ரிலிம்ஸ்க்கு அன்றைக்கி படிச்சிங்கன்னா அந்த டாபிக் இது நோட்ஸ் எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? நோட்ஸ் எப்படி எடுக்கணும் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா யாராச்சும் முன்னாடி எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் கேளுங்க, கிளியர் பண்ணாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிவிடுவாங்க, இதுதான் இந்த மாதிரி பண்ணணும் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த மாதிரி எழுதி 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 பழகணும். ஓகேங்களா? பழகிட்டு டெய்லி ஒரு கொஸ்டின்ஸ் 2 கொஸ்டின் அந்த மாதிரி ஆரம்பிக்கும். ஒரே நாளில் உட்காந்து 300 மார்க் டெஸ்ட் எழுதுறது இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அன்னன்னைக்கு படிக்கிறது அன்னன்னைக்கு சப்ஜெக்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு ஒரு கொஸ்டினாக டெஸ்ட் எழுதுற மாதிரி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக நீங்கள் போனால் கரெக்டாக இருக்கும். எடுத்தோடனே நீங்கள் போயிட்டு ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு நான் மெயின்ஸ் பார்க்குறோன்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஓகேங்களா? தலையும் புரியாது வாலும் புரியாது, ஒரு பயம் வந்துடும். ஓகேங்களா? அது வந்து இப்போ தான் இந்த டைமில் தான் நீங்கள் அதை வந்து கரெக்ட் பண்ண முடியும். ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக வந்து ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். ஓகேங்களா? அண்ட் வந்து இந்த ரீஸ்டார்ட் ப்ரோக்ராம் பற்றி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? நமக்கு ஜான்வரி 22 ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபர்தராக ஏதாச்சும் தேவைன்னா நீங்கள் இதில் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்னைக்கு சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாச்சும் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Friends, keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.